இந்த பக்கம் திரை இசை பாடல்களே அப்படிங்கிற அணியினுடைய தலைவராக வந்திருக்காரு. பாண்டிச்சேரியிலிருந்து வருகை இருந்திருக்கக்கூடிய, ஆனால் அவர் இப்படி ஒரு பேர் வைக்கப்படாது பாண்டிச்சேரியிலேருந்து வந்தோம்ங்கிறதுக்காக, கலக்கல் காங்கேயன் அவர் பேர். உழைப்பாளர்கள் பெரிதும் ரசிப்பது நாட்டுப்புற பாடல்களா திரை இசை பாடல்களா என்ற அணியில் திரை இசை பாடல்களே என்ற அணிக்கு தனது கருத்துக்களை வழங்க பாண்டிச்சேரியிலிருந்து வருகை தந்திருக்கும் கவிஞர் கலக்கல் காங்கேயன் வாங்க.
நடுவர் அவர்களே, அருமையான மே தின நாளிலே உழைப்பாளர்களை பற்றி ஒரு தலைப்பு. உழைப்பாளர்கள் உழைத்து களைத்த பிறகு அவர்கள் ஓய்வுக்காக, அயற்சியை போக்கிக் கொள்வதற்காக அவர்கள் பாடலை கேட்கிறார்கள் அல்லது பாடுகிறார்கள். எந்த பாடலை பெரிதும் ரசிக்கிறார்கள்? அருமையான தலைப்பு. நாட்டுப்புற பாடல்களையா அல்லது திரை இசை பாடல்களையா? நாட்டுப்புற பாட்டு எங்கோ ஒரு முறை, எப்போ ஒரு முறை திருவிழா நடந்தாலோ கரகாட்டம் நடந்தாலோ எங்கோ ஒரு விசேஷம் நடந்தால் பாடப்படுவது. திரைப்பட பாட்டு சினிமா, தமிழ் சினிமா பேச ஆரம்பித்து இந்த எழுபத்தாறு ஆண்டுகளில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான பாட்டு. சினிமா பாட்டுனா எல்லாருக்கும் தெரியும், ஆனா நாட்டுப்புற பாட்டுனா அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். நடுவர்களே, மகிழ்ச்சி வேணும் எல்லாருக்கும். எங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்காரு, பாண்டிச்சேரியில் இருக்காரு. அவங்க மனைவிக்கு அவங்க அம்மாவுக்கும் டெய்லி சண்டையா அடிச்சுக்கிறாங்களாம். என்கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார், காங்கேயன் சார், என் மனைவிக்கு எங்க அம்மாவுக்கும் டெய்லி சண்டை போட்டு அடிச்சுக்கிறாங்க. அப்படியா? அப்போ அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கும் போது நீ யார் பக்கம் இருப்பேன்னு? நான் பீரோவுக்கு பின் பக்கம் இருப்பேன்னாரு. ஏன்னா அவர் மேல அடி விழாம பாதுகாத்துக்கிறார். ஏன்னா இப்போ வீட்டுக்குள்ள தகராறு நடக்குது, தகராறையே மாத்தி வைக்கிறது எங்க திரை இசை பாட்டு. நடுவர்களே, மலேசியாவிலும் சிங்கப்பூரிலும் ரயில் பாதை அமைப்பதற்கும் சாலைகள் அமைப்பதற்கும் அந்த நகரத்தை அழகுபடுத்துவதற்கும் அந்த நாட்டை மிக அழகாக பொலிவிடச் செய்வதற்குமாக தமிழ்நாட்டிலிருந்து தான் நமது உழைப்பாளிகள் சென்றார்கள். தமிழ் இது வரலாறு. தமிழ்நாட்டிலிருந்து உழைப்பாளிகள் சிங்கப்பூருக்கு மலேசியாவுக்கும் போய் காடுகளை அழிச்சு அங்க ரோடு போடுறதுக்காக வேலை செய்யறப்ப பத்து மீட்டருக்கு பத்து மீட்டர் ஒரு தமிழன் செத்தான். நாகப்பாம்பு கடிச்சு அட்டைப்பூச்சி கடிச்சு அந்த காட்டை அழிக்கிறப்ப அவ்வளவு கஷ்டப்பட்டு தமிழர்கள்லாம் அந்த தண்டவாளத்தை போடுறதுக்கும் ரோடு போடுறதுக்கும் அங்கங்கே விழுந்து செத்தாங்க. அந்த தமிழர்களை இறந்து போனார்களே, அந்த சித்திர சோலைகளாக அந்த சிங்கப்பூரை மாற்றுவதற்கு தமிழன் விழுந்து செத்தானே, அவன் ரத்தத்தை கொடுத்தானே என்பதற்காக பாவேந்தர் பாரதிதாசன் ஒரு பாடலை திரைப்படத்துக்கு கொடுத்தார். அந்த பாடல் உழைப்பாளரையும் குறிக்கும், உன்னதமான இசையையும் கொடுக்கும். சித்திர சோலைகளே உம்மை நன்கு தீர்த்த இப்பாரினிலே, முன்னம் எத்தனை தோள் ரத்தம் சோரிந்தனரோ உங்கள் வேரினிலே, உங்கள் வேரினிலே. அவர்களுடைய செய்தியை சினிமாவில் போட்ட பிறகு எல்லாம் கைத்தட்டி ரசிச்சாங்க. நாட்டுப்புற பாட்டுல ஒன்றும் கிடையாது. ஏ தோசை கடை ஓரத்திலே தோசை ஒன்னாங்க தோசை ரெண்டாங்க தோசை மூணாங்க வாங்க போனேன். ஒன்னு ஒழுங்கா சொல்லு, ஒரு தோசை வாங்க போனேன், ரெண்டு தோசை வாங்க போனேன்.
சும்மா ஏ கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க கொலுசு ரெண்டாங்க கொலுசு மூணாங்க வாங்க போனேன். உனக்கு இருக்கிறது ரெண்டு காலு, ஏன் மூணு கொலுசு வாங்க போனேன்? ஏதாவது கொஞ்சமா யோசிக்கிறீங்களா? ஏன் இந்த பாட்டெல்லாம் சும்மா திரும்ப திரும்ப இதே கேட்க முடியுமா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு பாட்டு வச்சார் உழைப்பாளர்களுக்கு. எண்ணிப்பாரு கொஞ்சம் ஏர்புடிக்கும் மாலு, சோத்தில் நாம கைய வைக்க சேத்தில் வைப்பான் காலு. சாக்கடைக்குள் போய் சுத்தம் செய்யும் பேரு, நாலு நாலு லீவு போட்டா நாரி போகும் ஊரு. முடிவெட்டும் தொழில் செய்யும் தோழன்தான் இல்லையே நமக்கெல்லாம் ஏது அழகு. நதி நீரில் நின்று துணி தோய்ப்பவன் இல்லையே வேளுக்கு மாமுடை அழுக்கு. எந்த தொழில் செய்தால் என்ன செய்யும் தொழில் தெய்வம் என்று பட்டுக்கோட்டை பாட்டில் சொன்னானே. ரிப்பீட்டு.
ரிப்பீட்டு.
எந்த தொழில் செய்தால் என்ன செய்யும் தொழில் தெய்வம் என்று பட்டுக்கோட்டை பாட்டில் சொன்னானே.
ரிப்பீட்டு.
எந்த தொழில் செய்தால் என்ன செய்யும் தொழில் தெய்வம் என்று பட்டுக்கோட்டை பாட்டில் சொன்னானே.
ஆமா, நான் இப்படியே ரிப்பீட்டு ரிப்பீட்டுன்ற அதையே காலையில வரைக்கும் பாடிக்கிட்டு இருக்கலாம்னு ஐடியாவா?
அடவர்களே, திரையிசை பாட்டு எல்லாத்தையும் உரிச்சு வெளியில காட்டுது. நீ தப்பு பண்ற, இதை பாரு, பட்டை போட்டுட்டு ஏமாத்தாத, காவி கட்டிட்டு ஏமாத்தாத. மக்கள்லாம் இந்த காலத்துல ஏமாற மாட்டாங்க. அழகான செய்தி கொண்டு வந்து வச்சாங்க. ஓம் முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க. சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாத்தி கொண்டாட்டம் போடுறீங்க. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அருமையான சிந்தனையை திரைப்பட பாட்டு. இப்படி போலி சாமியார்களுக்கு பாட்டு கொடுத்துருக்க. நாட்டுப்புறத்துல ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? நாட்டுப்புறத்துல ஒரு வெக்கக்கேடான பாட்டு. அது ஏன் தான் பாடினாங்க, எதுக்கு பாடினாங்க தெரியல, இன்னும் பாடிக்கிட்டே இருக்காங்க. கொய்யா பழத்துக்கு ஆசைப்பட்டு கொழுந்தனாரை வச்சுக்கிட்டேன். அண்ணே நீங்க தான் பதில் சொன்ன, அநியாயமா இருக்கு.
பாட்டை பாடுங்க, நீங்க பாட்டுக்கு வேற.
ஏ ஒட்டடா ஒட்டடா கம்பத்துல ராசா விட்டுட்டு போனியே அம்பத்தில, ரெண்டு புள்ளையும் பக்கத்தில, இந்த கதைய என்ன சொல்ல. அது கூட பரவாயில்ல, விட்டுட்டு போயிட்டா ரெண்டு புள்ள இருக்கு, சரி. அடுத்து பாருங்க, மந்தையோரா மாங்கா மரம் ராசா மாமனாரு வச்ச மரம், என் மாமனாரு வச்ச மரம், மாங்கா பிஞ்சிக்கு ஆசைப்பட்டு. ஐயோ சொல்ல முடியாது நடுவர்களே.
சரி, இவ்வளவு பாடிட்டிய, அந்த மிச்சத்தையும் பாடாம இருந்த அண்ணா, அதுக்கு பேசாம பாடாம இருந்திருக்கணே. மா
பாடுவேன், நீங்க வருத்தப்படுவீங்க. வாசலோரம் வன்னி மரம் ராசா வாத்தியாரு வச்ச மரம், நம்ம வாத்தியாரு வச்ச மரம், வன்னி இலக்கி ஆசைப்பட்டு வாத்தியார வாத்தியார.
உன்கிட்ட எப்பயுமே ஓப்பனிங் நல்லா இருக்கு, பினிஷிங் தான் சரியில்லாம இருக்கு. பாடி முடிச்சிருங்க.
இதெல்லாம் நாட்டுப்புற பாட்டு. இப்படி சீரழிக்கு நடுவர்களே, நாட்டுப்புற பாட்டுல இப்படி செய்தி கிடையாது. திரைப்பட பாட்டு உலகமெல்லாம் அறிந்த பாட்டு. கலைஞர் தொலைக்காட்சியிலே கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கிறார்கள். இந்த திரைப்பட பாட்டு ஒண்ணுக்கு பத்து நாட்டுப்புற பாட்டை இணையா வச்சாலும் ஈடாகாது. திரைப்பட பாட்டுல சொல்றாங்க, பேரறிஞர் அண்ணா சொன்னார், பேரறிஞர் அண்ணா ஒரு வாசகம் சொன்னார், ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணுவோம்னு. எப்படி ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணுவது? அண்ணா அவர்கள் கேட்ட பொழுது அண்ணா சொன்னார், ஏழைகள் எவ்வளவு உழைத்து சம்பாதித்தாலும் அவர்கள் ஒரு பண்டிகை காலங்களிலோ அல்லது ஒரு விசேஷ தினங்களிலோ தான் சிரிப்பார்கள். அவர்கள் முகத்திலே சிரிப்பு வரும். எத்தனை யோகிகளும் ஞானிகளும் எத்தனை ஆண்டு காலம் தவம் புரிந்தாலும் இறைவன் அவர்களுக்கு காட்சி தருவது நடக்காத காரியம். ஏழை சிரிப்பதும் இறைவன் தோன்றுவதும் அபூர்வமாக இருக்கிறது. எனவேதான் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணுவோம்னார். அதை பாட்டா கொண்டாந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வச்சார்ல, தன் வியர்வையிலும் உழைப்பினிலும் வாழ்வை தந்து தொழில் புரிந்து உயிர் வளர்க்கும் ஏழை, அவன் இதழ் மலரும் சிரிப்பொலியை கேட்டேன், அந்த சிரிப்பினிலே இறைவனை நான் பார்த்தேன். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். எவ்வளவு அழகா இறைவன் எங்க இருக்கிறான்னு பேரறிஞர் அண்ணாவுடைய வாசகத்தை ஒரு திரைப்பட பாட்டு தாங்கி வந்திருக்குன்னா, சமுதாய சிந்தனைகளை அதிகமா கொடுக்கிறது திரைப்பட பாட்டு. உழைத்து களைத்த உழைப்பாளிகளுக்கு ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்கு திரைப்பட பாட்டு உதவியா இருக்கு. அடவர்களே, இப்ப பாருங்க, நாட்டுப்புற பாட்டுல ஒண்ணும் கிடையாது, எல்லாம் தன்னா நானே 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 தான். அதை வச்சு ஒரு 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 வருஷம் கூட பாடிட்டு இருப்பாங்க. நான் திரைப்பட பாட்டுக்குள்ள அதுக்குன்னு ஒரு மெட்டு இருக்கு, தாளம் இருக்கு, ராகம் இருக்கு, பாவம் இருக்கு, எல்லாம் இருக்கு. எல்லாம் ரசிக்கக்கூடிய ஒரு ஒரு கதாநாயகனுக்காக அந்த பாட்டை போட்டு மக்களை பெரும்பகுதி கவர்ந்திருக்காங்க திரைப்பட பாட்டு. உழைக்கிற மக்களுக்கு அதுதானே தேவை. ஒண்ணுமில்ல, தாலாட்டு பாட தெரியாத இன்றைய பெண்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? தாலாட்டே தெரியல. என் குழந்தை பிறந்தப்ப என் கூட்டமாக தாலாட்டு பாட தெரியல. என் மனைவி சென்னையை சேர்ந்தவங்க, அவங்க வேற படிச்சவங்க, அவங்க தாலாட்டு தெரியல. இப்படி பாடுறாங்க பாருங்க தாலாட்டு. இருபது நாய் வந்து வாசல்ல நிக்குது. ஒரு தாலாட்டு பாடுறதுக்கு தெரியலையே, அது என்ன மாதிரி தாலாட்டு பாடுவாங்க நாட்டுப்புறத்துல? இப்ப இல்லையே, ஏன் காணாம போச்சு? கட்டு கலங்கானும் கதிர் உழக்கு நெல்கானும் அடிதால் அறுத்துவரம் அறுதால் பயிராகும், அடிதால் அடி வைத்தில் ஐங்கணந்தேன் கூடு கட்டும், மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடித்த அழகான திருநாட்டிலே இன்றைக்கு மாடு கட்டி போரடிப்பதற்கு நெற்களங்கள் இருக்கிறதா? நெல் விளைவதற்கு நிலம் இருக்கிறதா? எல்லாம் பிளாட்டு போட்டாச்சு.
பிளாட் போட்டாச்சா? பிளாட்டு போட்டாங்க, விவசாயம் பண்ணவங்களாம் பிளாட் ஆயிட்டாங்க. இதான் நடந்தது. ஆனா இன்னைக்கு பாருங்க, சினிமா பாட்டு எல்லார்ட்டையும் ரீச் ஆயிருக்கு. கண்ணதாசன் ஒரு காதல் பாட்டு எழுதுறாரு நடுவர்களை. இந்த காதல் பாட்டுல எவ்வளவு அதுல இன்னைக்கு எழுதுனா ஆபாசத்தை உச்சத்துல கொண்டு விட்டுருவான். கர்ணன் படத்துல தேவிகாவோடு நடிகர் திலகம் ஒரு அருமையான காதல் பாட்டு கண்ணதாசன் எழுதியிருப்பாரு. என்ன அர்த்த பொதிவு, என்ன அருமையான சிந்தனை பாருங்க. எல்லாம் நடக்கட்டும், மல்லிகை பஞ்சனை விரிக்கட்டுமே, அதில் மங்கையின் தாமரை சிரிக்கட்டுமே, நாடகம் முழுவதும் நடக்கட்டுமே, அதில் நாணமும் கொஞ்சம் இருக்கட்டுமே. இந்த நாட்டுப்புற பாட்டுல இப்படி தருவாங்களா? மல்லிகை பஞ்சனை விரிக்கட்டுமே, அங்கு மங்கையின் தாமரை சிரிக்கட்டுமே, நாடகம் முழுவதும் நடக்கட்டுமே, அதில் நாணமும் கொஞ்சம் இருக்கட்டுமே, இரவும் நிலவும் வளரட்டுமே, நம் இனிமை நினைவுகள் தொடரட்டுமே. எவ்வளவு அழகான சிந்தனை. ஆபாசமே இல்லாம ஒரு காட்சி நடந்து முடிஞ்சிருச்சு. இயல்பா யதார்த்தமா மக்களுக்கு இலக்கியத்தை கொடுத்தவர் கண்ணதாசன். என்ன காதல் வரிகள் இன்னைக்கு இப்படி இருக்கா பாட்டு? ஏதாவது நாட்டுப்புற பாட்டுல ஏதாவது ஒன்று சொல்லுங்க பாப்பா. ஒட்டட ஓட்ட கம்பத்துல தும்பத்துல பிறகு வம்பு யா உங்க பாட்டு. ஒரு வார்த்தை புரியுதா? என்ன பாடுறீங்கன்னு புரியுதா? எதுக்கு பாடுறீங்கன்னு தெரியுதா? இன்னைக்கு எங்க கதிர இருக்கிறீங்க, எங்க நெல் அடிக்கிறீங்க நீங்க பாட்டு பாடுறதுக்கு? விஞ்ஞானம் வளர்ந்து போச்சு நடுவர்களே, இன்னைக்கு எல்லாமே மாறி போச்சு. மனுஷன் எல்லாத்துக்கும் புதுசா மாறிட்டோம், விஞ்ஞானத்துக்கு பழகிட்டோம். அன்னைக்கு பெண்கள்லாம் கிராமத்துல குனிஞ்சி பூந்தொடப்பன்னு இவ்வளவு நீட்டிருக்கோம். பூந்தொடப்பத்தை வச்சு இப்படி பூந்தொடப்பத்தை வச்சு பெருக்குவாங்க. குனிஞ்சு குனிஞ்சு பெண்கள்லாம் இடை பாருங்க நடுவர்களை, இடை மெலிந்து கண்ண கம்பர் சொல்லுவார்ல, வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோமிடம் இடையாளோடும் இளையானோடும் போனான். சீதைக்கு இடை இருக்குதா இல்லையானே தெரியல, அப்படி மெலிஞ்ச இடையா சீதைக்கு. அந்த மாதிரிதான் அன்னைக்கு பெண்கள் இருந்தாங்களாம். இடை அவ்வளவு மென்மையா இருக்கும். ஏன் இப்படி மழை வளைஞ்சிருந்ததுன்னா குழந்தை தூக்கி உட்கார வச்சா அப்படியே சீட்டிங் ஆயிடுவான். இப்ப எல்லாம் உட்காந்து டிவி பார்த்து டிவி பார்த்து மண்ணெண்ண பேர்ல மாதிரி ஒரே சைஸா இருக்கு. என்னத்த செய்யுது?
காங்கேயன் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பார் போல இருக்கு. அதனால.
இன்னைக்கு காலம் ரொம்ப மாறி போச்சு. இந்த அவசர கதியில இந்த மாடர்ன் உலகத்துல நாட்டுப்புற பாட்டு எடுபடாது. உழைத்தவர்கள் களைத்தவர்கள் உற்சாகமாக கேட்பதற்கு திரைப்பட பாட்டு தான் என்றைக்கும் உறுதுணையாக இருக்கும். திரைப்பட பாடல்கள் தான் மக்களை சென்றடைந்திருக்கிறது. மாஸ் மீடியா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஊடகமான திரைப்பட பாட்டு தான் மக்களை களைப்பின்றி உழைப்பாளர்களை அழுக்காமல் அவர்களை அயற்சி தெரியாமல் இன்றைய வரை காப்பாற்றி வருவது திரை இசை பாடல்கள் தான், நாட்டுப்புற பாடல்கள் அல்ல என்று தீர்ப்பளிக்குமாறு அனைவரையும் நடுவரை கேட்டு அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன்.